குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு சென்ற பதினான்கு வயதுடைய சிறுவன் வெயில் தாக்கம் காரணமாக உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தனகிரி அடுத்த டிசி குப்பம் பகுதியை சேர்ந்தவர் சத்யா, வயது நாற்பத்தி மூன்று. இவர் முன்னாள் ராணுவ வீரர். இவரது மனைவி வெண்ணிலா, வயது நாற்பது. இந்த தம்பதியர்களுக்கு அர்ஷன் வயது பதினான்கு, பரத் வயது பனிரெண்டு ஆகிய இரண்டு ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் சத்யா தனது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு அவர்களது குலதெய்வ கோவில் பக்கத்து கிராமமான நத்தம் பகுதியில் உள்ள மலை மீது அமைந்துள்ள மூங்கில்வாலி அம்மன் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக மலையடிவாரத்தில் இருந்து நடைப்பயணமாக சென்றுள்ளனர். அப்போது அதிகப்படியான வெயிலின் காரணமாக நடந்து சென்று கொண்டிருந்த சத்யாவின் மூத்த மகன் அர்ஷன் திடீரென மயங்கி விழுந்து உள்ளார். உடனடியாக சத்யா குடும்பத்தினர் மயங்கி விழுந்த அர்ஷனை தூக்கி கொண்டு அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சை அளிப்பதற்கு கொண்டு சென்றுள்ளனர். அப்போது மயக்க நிலையில் இருந்த அர்ச்சனை சோதனை செய்த மருத்துவர்கள் அர்ச்சன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அவர்களது குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் குறித்து ரத்தினகிரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு சென்ற பதினான்கு வயதுடைய சிறுவன் வெயில் தாக்கம் காரணமாக உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.